100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
2024 குரு பெயர்ச்சியில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது? அதிரடி மாற்றங்கள் நிகழப் போகின்றதா? வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றதா? இதுவரை இருந்த சோக காலங்கள் எல்லாம் மறையப் போகின்றதா? ஏகப்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் அனுபவித்ததற்கு ஒரு பலன் கிடைக்கப் போகின்றதா? ராஜயோக சுகபோக ஒரு வாழ்க்கை குரு பகவான் அமைத்து தரப்போகின்றாரா? இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது? வாழ்வின் உச்சத்தை தொடுவதற்கு, வாழ்வில் மிக பெரும் முன்னேற்றத்தை அடைவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னுட்டும் இந்த குரு பெயர்ச்சியில மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்க போகின்றது அப்படின்றத பற்றியும் இதுவரை யாரும் சொல்லாத மிகப்பெரிய ஆச்சரியமான அதிர்ச்சியான பல உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. உங்களுக்கு மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். மீனம் ராசி ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா சில கிரகங்களுடைய நகர்வு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கின்றது. அதுலேயும் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதுதான் முக்கியத்துவம் வாய்ந்தது. குரு பெயர்ச்சி நடக்கும் போதெல்லாம் பல ராசிகளுக்கு வாழ்க்கை அப்படியே பாசிட்டிவாக மாறி பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. அதாவது குடிசையில் இருப்பவன் கோட்டைக்கு சென்று விடுவான். அப்படி பலருடைய வாழ்க்கை குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் மாறி இருக்கின்றது. அந்த வகையில் 2024 மே மாதம் 1ஆம் தேதி மதியம் 2:29 மணிக்கு குரு பெயர்ச்சி நடக்கின்றது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகின்றார். இதன் காரணமாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாழ்க்கையில என்னவெல்லாம் அதிரடி மாற்றங்கள் நிகழப்போகின்றது அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
உங்களுடைய மீனம் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்த ராசிநாதன் குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி மதியம் 2:29 முதல் மூன்றாம் வீடான தைரியம், சகோதரம், வீரம், எழுத்தறிவு, விளையாட்டுத்துறை என்று சொல்லப்படக்கூடிய பாவகத்துக்கு குரு பகவான் மாறுகின்றார். இதன் காரணமாக மிக பெரும் திருப்பங்களே நடக்கப் போகின்றது. ஏற்கனவே இருந்த இரண்டாம் இடமும் நல்ல இடம்தான். குரு பகவான் மூன்றாவது வீட்டில் மறைந்தாலும் குரு பகவானுடைய பார்வை 7, 9, 11 ஆகிய பாவங்களால் யோகத்தை அனுபவிக்க போறீங்க. திருமணம் தாமதமாகி நின்று போனவங்களுக்கு இனிதே நடக்கப் போகின்றது. சிலருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கப் போகின்றது. வேலை விஷயத்துல பிரச்சனை இருப்பவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கப் போகின்றது.
பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போவதால ஆன்மீக பயணங்கள் செல்ல போறீங்க. ஆலய தரிசனம் மன அமைதியை கொடுக்க போகின்றது. நீண்ட நாட்களாக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தவங்களுக்கு புதிய பதவி உயர்வுகள் தேடி வரப்போகின்றது. புது முயற்சிகள் அனைத்தும் கைகூடி வரப்போகின்றது. லாபஸ்தானத்தை ராசி அதிபதி குரு பார்க்க போவதால் பொருளாதார நிலையும் உயரப்போகின்றது. திருப்தி அடைய போறீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். தன வரவும் சிறப்பாக இருக்க போகின்றது. தொழில் வளர்ச்சி முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்க போகின்றது. ஆரோக்கியம் அதிகரிக்க போகின்றது. குடும்பத்தில் அமைதி நிலவ போகின்றது. மகிழ்ச்சி பொங்க போகின்றது. புனித யாத்திரை போக போறீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகின்றது இந்த காலகட்டத்தில் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அது சரி, குரு பெயர்ச்சி காலகட்டம் எதிலிருந்து எது வரைக்கும் நடக்கும், எவ்வளவு நாள் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சி காலகட்டமானது ஒரு வருட காலத்திற்கு நடைபெறும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பல்வேறு வகையான ஏற்றத்தாழ்வுகள், பல்வேறு வகையான நிறைய நற்பலன்கள் எல்லாமும் பெற போறீங்க. 1/5/2024 முதல் 11/5/2025 வரை இந்த குரு பெயர்ச்சியானது நிகழும். சகோதர ஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான களத்திரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியான பாக்கியஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். இதன் காரணமாக மீன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக களத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் தம்பதிகளுக்கு இடையே புரிதல் ஏற்பட போகின்றது. தவறி போன சில வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறப்போகின்றீர்கள். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கப் போகின்றது. அயல் நாட்டிலிருந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி வரப்போகின்றது. குரு பகவான் ஏழாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால புனித ஸ்தலங்களுக்கு அடிக்கடி சென்று வருவீங்க. பண வரவுகள், பண புழக்கம் அதிகரிக்கப் போகின்றது. மருத்துவம் தொடர்பான துறைகளில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வழக்கு சார்ந்த சில நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீங்க. குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதால மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையப் போகின்றது. எதிர்பார்த்த சில விஷயங்கள் கைகூடி வரப்போகின்றது. நிபுணர்களின் ஆலோசனைகளால் வியாபாரத்தில் லாபத்தை பார்க்க போறீங்க. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீங்க. கௌரவ பொறுப்புகளால் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கப் போகின்றது. குரு பகவான் சகோதர ஸ்தானத்தில் நிற்பதால் பூர்வீக சொத்துக்களை விருப்பத்திற்கு ஏற்ப மாற்றி அமைப்பீங்க. உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும்.
எதிலையும் திட்டமிட்டு செயல்படுவது நிச்சயம் வெற்றியை தரும். எதிர்பாராத சில உதவிகளால் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். குரு பகவான் 1/5/2024 முதல் 11/6/2024 வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நினைத்த சில பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். உறவினர்களின் வழியில அனுசரித்து போகணும். உத்தியோக பணிகளில் பதற்றமின்றி கவனத்தோடு செயல்படணும். மனதில் புதுவிதமான இலக்குகளை நிர்ணயம் செய்ய போறீங்க. வெற்றியோடு முடிக்க போறீங்க. குரு பகவான் 12/6/2024 முதல் 18/8/2024 வரையிலும் மற்றும் 12/2/2025 முதல் 4/4/2025 வரையிலும் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால மற்றவர்களை எதிர்பார்க்காமல் உங்களுடைய செயல்களை நீங்களே செய்ய போறீங்க. அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துவதால் நெருக்கடிகள் குறைய போகின்றது. சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றமும் உண்டாக போகின்றது. குரு பகவான் 19/8/2024 முதல் 14/10/2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 10/5/2025 வரைக்கும் மிருக சீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மனதளவில் திருப்தியற்ற ஒரு சூழ்நிலை உண்டாகப் போகின்றது. உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். வெளி வட்டார தொடர்புகளில் நிதானத்தை கடைபிடிக்கணும். குரு பகவான் 15/10/2024 முதல் 11/2/2025 வரை வக்ர சஞ்சார நிலையில இருப்பதால உறவுகளின் வழியில புரிதல்கள் ஏற்பட போகின்றது. மற்றவர்களுடைய தனிப்பட்ட செயல்பாடுகளில் தலையிடாமல் இருக்கணும். சுபகாரியம் தொடர்பான பயணங்கள் ஏற்பட போகின்றது. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. வழக்குகள் சாதகமாக போகின்றது. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கப் போகின்றது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகரிக்கும். மனதில் நினைத்த பணிகளை உடனே முடிப்பீங்க. புதிய துறை சார்ந்த தேடல்கள் பிறக்கப் போகின்றது. தந்தை வழியில் இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்கும். போட்டித் தேர்வுகளில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவீங்க. ஆராய்ச்சி கல்வியில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிப்பது தொடர்பான எண்ணங்களும் கைகூடி வரும். உத்தியோகஸ்தர்கள் பணிபுரியும் இடத்துல சில சிக்கலான சூழ்நிலைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. உயர் அதிகாரிகளிடத்துல விட்டு கொடுத்து போங்க. எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைப்பதில் விரயம் தாமதம் ஏற்படும். வேலை மாற்றம் தொடர்பான செயல்களில் சிந்தித்து செயல்படுங்க. எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் இவற்றால் போட்டிகளை வெற்றி கொள்வீங்க. மறைமுக தடைகளால் கிடைக்க வேண்டிய சில வாய்ப்புகள் தாமதமாகத்தான் கிடைக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாகத்தான் இருக்கும். அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கட்சி தொடர்பான பயணங்கள் அதிகரிக்கப் போகின்றது. உயர்மட்ட அதிகாரிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகப் போகின்றது. குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கப் போகின்றது. இதுவரைக்கும் அடிமட்ட தொண்டனாகவே இருந்து காலத்தை கழித்த உங்களுக்கு பெரிய பதவிகளும் பொறுப்புகளும் கட்சி ரீதியாக தேடி வரப்போகின்றது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த குரு பெயர்ச்சியால் உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பாலையும் சேமிப்புகளின் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கை முன்னேறப் போகின்றது. புதிய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருப்பது பயனற்ற விரயங்களை தவிர்க்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். வீடு மாற்றம் மற்றும் தொழில் சார்ந்த துறைகளில் மாற்றம் செய்வதற்கான சூழ்நிலைகள் அமையும். குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளணும். அன்பு அமைதி கலந்த பேச்சுகள் உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்தும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவதோட பல பயன்களும் வந்து சேரும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வாங்க. உங்களுக்கு எதிரிகளே இல்லாத ஒரு சூழ்நிலை இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் அமையும். வாகன பயணங்களில் மிக வேகம் மிக நன்று. எதிர்பாராத சில தகவல்கள் மூலமாகவும் விரயங்கள் ஏற்படும். உழைப்புக்கான ஊதியம் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும். ஆன்மீக பயணங்களை மேற்கொண்டு தெய்வீக அருளை பெற போறீங்க. வியாபார பணிகளில் ஒருவித மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் சமாளிப்பதற்கான உதவிகளும் கிடைக்கும். எதிர்பாராத சில புதிய பயணங்களின் மூலம் அனுபவம் ஏற்படும். தடைபட்டு போன வெளியூர் உத்தியோக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உணர்வு பூர்வமாக செயல்பட போறீங்க. உறவினர்கள் வழியில ஆதாயம் கிடைக்கப் போகின்றது. தர்ம காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களை குறைத்து கொள்ளணும். சிலருக்கு விபரீத ராஜயோகமும் உண்டாக போகின்றது. குரு பகவான் அள்ளி கொடுக்க போகின்றார். கடல் கடந்து செல்லும் எண்ணம் வரப்போகின்றது. உடன் இருப்பவர்கள் யார் அப்படின்றத புரிந்து கொள்ளக்கூடிய காலமும் இந்த காலமாகத்தான் நிச்சயம் இருக்கும். நீங்கள் சகோதரர் வகையிலையும் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளை பார்க்க போறீங்க. தந்தையின் ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் கவனமாக இருக்கணும். தர்ம காரியத்தில் ஈடுபடும் போது எதை செய்கிறோம் எதை செய்யக்கூடாது அப்படின்றதையும் பார்த்து பார்த்து செய்யுங்க. ஏன்னா தர்ம காரியம் செய்யும் போதே உங்களுக்கு எதிராக சில பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகம் நிமித்தமான பணிகளில் மாற்றமான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக போகின்றது. பணிபுரியும் இடத்துல ஆர்வமின்மை, சில நேரங்களில் மரியாதை குறைவு ஏற்படலாம். கவனமாக இருங்க. மேல் அதிகாரிகளிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மறையும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான முடிவை எடுக்க போறீங்க. திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக பணியில் உண்டாகக்கூடிய தாமதத்தை நீங்கள் குறைப்பீங்க. அரசு துறைகளில் இருப்பவங்களுக்கு மதிப்புகளில் மாற்றம் ஏற்படும்.
திடீர் விரய செலவுகள் வரும். உங்களுடைய பேச்சில் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். தொழில் முதலீட்டை கவனமாக கையாள்வது நல்லது. தனம் தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்பட்டு முடிவெடுங்க. முதலீடு பெரிய அளவில் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டிய காலகட்டம் இது. புதிய வியூகங்களில் எண்ணிய பலன் கிடைப்பதில் அலைச்சல் ஏற்படும், தாமதம் ஏற்படும். ஏகப்பட்ட வியாபாரம் நீங்கள் செய்தாலும் உங்களுக்கு கை கொடுக்க போவது என்னவோ, எந்த அளவிற்கு நீங்கள் உங்கள் கூட்டாளிகளை, உங்கள் உடன் இருப்பவர்களை, பணிபுரிபவர்களை நடத்துறீங்களோ அந்த வியாபாரத்தில் தான் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. அவங்களை எந்த அளவுக்கு மரியாதை தனமாக நடத்துகிறீர்களோ அந்த வியாபாரம் கொடிகட்டி பறக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் புத்துணர்ச்சி பெற்று ஒரு முழு மனிதராக, ராஜயோகம் அடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டக்காரராக இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் மாற போகிறீங்க. உங்களுக்கு எல்லாமும் நன்மையாகவே நடக்கும். அடுத்தவங்களுடைய குடும்ப விவகாரங்களில் தலையிடுவதை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். அதுவே பெரிய பிரச்சனையாயிடும். மிக பெரும் ஒரு நாட்டாம போல அடுத்தவங்க குடும்பத்து பிரச்சனையை நீங்கள் தீர்க்க போகிறீங்க அப்படின்னா அது உங்கள் குடும்பத்துக்கே மிக பெரும் ஒரு சோதனை காலமாக மாறிவிடும். ஆகையால் அடுத்தவர் பிரச்சனைகளை மூக்கை நுழைப்பதை தவிர்த்து விட வேண்டும். நீங்கள் வியாபார ரீதியாகவும் சரி, ஒரு பணியில் இருப்பவர்களாகட்டும் சரி, அனைவருக்குமே இந்த காலகட்டம், இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் சிறப்பாக இருக்க போகின்றது. ஒரு வருட காலத்திற்கு நடக்கப் போகின்ற இந்த குரு பெயர்ச்சியால் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மற்ற ராசிக்காரர்களை விட அதிக பலன்களை பெற போறீங்க, தனித்து தெரிய போறீங்க. இதுதான் ராஜயோகம் வரக்கூடிய காலம், இதுதான் அதிர்ஷ்டம் அடிக்க போகும் காலம், இதுதான் சுகபோகங்களோட வாழக்கூடிய காலம் அப்படின்றத மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஏகப்பட்ட நன்மைகளையும் ஏகப்பட்ட பலன்களையும் அள்ளித்தரும் காலமாக இது இருப்பதால வரக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட விட்டு விடாமல் பயன்படுத்தி கொண்டால் உங்களைப் போல யாரும் இல்லை. நீங்க தான் அடுத்த ராஜா, நீங்க தான் அடுத்த மிக பெரும் அளவிலான ஒரு பணக்காரர், கோடீஸ்வரர் அப்படின்ற ஒரு நிலையை எட்டுவதற்கும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் நிச்சயம் உதவும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். எப்பேற்பட்ட கவலைகள், எப்பேற்பட்ட பிரச்சனைகள், எப்பேற்பட்ட தடை தாமதங்கள் வந்தாலும், பண பற்றாக்குறை வந்தாலும், கையில் பணமே இருக்க மாட்டுதே அப்படின்ற ஒரு நிலை வந்தாலும், யார் உங்களை எதிர்த்து நின்றாலும், அவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி செல்ல வேண்டும் என்றாலும், இப்படி பல சோதனைகள், பல தடைகள், பல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான், தெய்வீக வழிபாடு, ஆன்மீக வழிபாடு செய்து வர உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். மிக முக்கியமாக வியாழக்கிழமை குரு பகவானை தரிசிப்பது நன்மையை ஏற்படுத்தும். பௌர்ணமி விரதம் இருப்பது இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். கொல்லூர் மூகாம்பிகையை தரிசிப்பது நன்மையை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபாடு செய்து வர அனைத்து பிரச்சனைகளும் விலகும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் எப்படி இருப்பீங்க, என்ன நடக்கும், எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி மீனம் ராசிக்காரர்கள் தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மீனம் ராசிக்காரர்களாகிய பலரும் குரு பெயர்ச்சியில் என்னவெல்லாம் நடக்கும், எப்படி இருக்கணும், எப்படி நடந்து கொள்ளணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை தெரிந்து கொண்டு மீனம் ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.